Guys, welcome to Mister High Sound Families. அதாவது இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு புதுசாக ஒரு சேனல் வந்து ஆரம்பிச்சிருக்கிறோம். அந்த சேனலோடைய நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா high sound. இந்த நேம் வந்து நீங்கள் இதுக்கு முன்னாடி எங்கன்னா கேள்விப்பட்டுக்கிறீங்களா இல்லையான்றதை மறக்காமல் சொல்லுங்கள் கைஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இந்த சேனலில் நம்ம என்ன போட போகிறோம், அதாவது ரெகுலராக என்ன வீடியோ போட போகிறோன்றது தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம சொல்ல போகிறோம். அதுக்கு முன்னாடி புதுசாக என்ன பார்த்தீங்கன்னா மறக்காமல் ஒரு லைக் மட்டும் பண்ணுறேங்க கைஸ். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருனா இருந்தால் மறக்காமல் அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, ஒரு சின்ன ஒரு உதவியாக இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த சேனலில் நம்ம என்னென்ன போட போகிறோன்றது இப்போ கண்டென்ட் எல்லாமே நம்ம சொல்கிறோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு எதனா டவுட்ஸ், அதுக்கப்புறம் உங்களுடைய டவுட்ஸ் எதனா இருந்துச்சுன்னா மறக்காமல் சொல்லுங்கள் கைஸ். நெக்ஸ்ட் டைம் வந்து அது சம்மந்தப்பட்ட வீடியோ போடுறோம். ஃபஸ்ட்டு வந்து இதில் நம்ம என்ன போட போகிறோம் பார்த்தீங்கன்னா எம்ப்ளாயி ஜாப்ஸு, அதுக்கப்புறம் டிஃப்ரெண்ட் ஆப் எக்ஸ்பிளனேஷன், அதுக்கப்புறம் கேம் ப்ளே அண்டு புது கேம் சம்மந்தப்பட்ட அப்டேட்டு, அதுக்கப்புறம் ஃபோட்டோ அண்டு வீடியோ எடிட்டிங், இது சம்மந்தப்பட்ட வீடியோலாம் வந்து இந்த சேனல் வந்து நம்ம வந்து அப்டேட் பண்ணுவோம். நீங்கள் எதனா கண்டென்ட் எதனா இருந்துச்சுன்னா மறக்காமல் வந்து கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க கைஸ். எனிவே நம்ம வீடியோ பார்த்த ஃப்ரெண்ட்ஸ் ஒவ்வொருத்தருக்கும் ரொம்ப ரொம்ப thank you guys. இந்த வீடியோ பார்த்து முடிக்கும்போது நீங்கள் ஒரு லைக் இல்லை ஒரு சப்ஸ்கிரைப் எதனா ஒன்று மட்டும் பண்ணுங்க கைஸ். இது எதனா ஒன்று பண்ணுறது மூலமாக ஒரு சின்ன ஒரு மோட்டிவேஷனும் இல்லை ஒரு சின்ன ஒரு ஹாப்பினஸும் எங்களுக்கு இருக்கும். நீங்கள் வந்து ஆதரவு பண்ணணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க கைஸ்.